அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த வீடியோவில் சைக்காலஜி மிக முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். இது திருப்புதல் நோக்கில் தேர்வுக்காக உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். TET paper 1, paper 2 எழுதுகிறவங்களுக்கு பயனுள்ள வீடியோ. ஆல்ரெடி பார்ட் 3 வீடியோஸ் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். ஸோ நீங்கள் எல்லாமே ஒரு டைம் எடுத்து ப்ளே பண்ணி படிங்க. படித்ததெல்லாம் நினைவு இருக்கான்னு செக் பண்ணுங்கள். தேர்வுக்கு மிக கட்டாய வினாக்கள் மட்டும்தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுடைய தேர்வுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதிலிருந்து அதிகபட்ச கேள்விகள் உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தேர்வில் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் TET, TNPSC, TRB எக்ஸாமுக்கு தயாராகிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வாங்க இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கலாம். ஒன்றாவது வினா, டேஸ் உணர்வுடன் செயல்பட ஆரம்பிக்கும் போது அச்சங்களை மறந்து தடைகளை தாண்டி வெற்றி பெற இயலும். சரியான விடை பி தன்னம்பிக்கை. மாணவரிடம் அச்ச உணர்வை ஏற்படுத்தும் காரணிகள். சரியான விடை டி ஏ மற்றும் சி. அதாவது எதையும் சரியாக புரிந்து கொள்ளாமை, ஆசிரியர்களின் அணுகுமுறை. நினைப்பதற்கும் நடப்பதற்கும் இடையே காணப்படும் முரண்பாடுகள் டேஸ் அடிப்படை காரணமாக அமைகின்றன. சரியான விடை சி கவலைக்கு. டேஸ் என்பது உண்மை போல் தோன்றக்கூடிய பொய். சரியான விடை ஏ பயம். நடத்தை பிறழ்ச்சிகள் இன்றி பிறரோடு இணைந்து போகும் நல் தன்னிணக்கமே டேஸ் எனப்படுகிறது. சரியான விடை ஏ மனநலம். புதிய சூழலுடன் ஒத்துப்போகும் உணர்வு. சரியான விடை ஏ இணக்கம். மாயத்தோற்றம். சரியான விடை ஏ கவலைப்படுதலின் விளைவு. டேஸ் என்பது மனம் எழுச்சி, முதிர்ச்சி, பொருத்தப்பாடு மற்றும் மனநிறைவு எனப்படுகிறது. சரியான விடை ஏ மனநலம். மாணவர்களிடம் உணர்வு சமநிலையை தோற்றுவிக்கும் காரணிகள். சரியான விடை பி பாதுகாப்பான அழகான பள்ளி. துணிவு ப்ளஸ் தெளிவு ப்ளஸ் திட்டமிட்ட உழைப்பு என்ற சரியான வாழ்க்கை முறையை பின்பற்றுவதன் மூலம் டேஸ் பாதிப்பிலிருந்து விடுபடலாம். சரியான விடை சி கவலைகளில். அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஆணிவேராக அமைவது. சரியான விடை ஏ ஆரோக்கியமற்ற உறவுகளும் தாழ்வு மனப்பான்மையும். மாணவரிடம் அச்சம் மற்றும் கவலையை ஏற்படுத்தும் காரணி. சரியான விடை பி கற்றல் குறைபாடுகள். மனநலம் பாதிக்கப்பட்டுள்ள மாணவர்களிடம் காணப்படும் இசைவின்மை பழக்கங்கள். சரியான விடை பி விரல் சூப்புதல், பொருட்களை உடைத்தல். 21ஆம் நூற்றாண்டில் டேஸ் என்ற உயரிய கோட்பாடு அனைத்து நாடுகளிலும் பின்பற்றப்படுகிறது. சரியான விடை பி அனைவரும் நலம். பேச்சு குறைபாடு என்பது. சரியான விடை டி ஏ மற்றும் பி. தொடர்ச்சியாக பேசாமல் இருப்பது, சொன்னதையே திரும்ப திரும்ப கூறுவது, குறைகளை நிவர்த்தி செய்ய தொடர்ந்து முயற்சி செய்வது. இதற்கு சரியான விடை தன்னிணக்கம். மிகுந்த பயம், பதற்ற நிலை ஆகியன மனநலம் பாதிக்கப்பட்டுள்ள மாணவர்களிடம் காணப்படும் டேஸ் குறையாகும். சரியான விடை ஏ நடத்தை. ஒருவர் தனது குணநலன்களையும் நடத்தைகளையும் ஏற்றுக்கொண்டது போலவே மற்றவர்களும் ஏற்றுக்கொள்ளுதல் டேஸ் எனப்படும். சரியான விடை டி சமூக இணக்கம்.
உடல் நலத்தை பேண, பாதுகாக்க, பராமரிக்க உதவும் வழிகாட்டுதல்கள் டேஸ் கல்வி மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. சரியான விடை சி. சுகாதார. மற்றவர்களின் உணர்வை மதிப்பது. சரியான விடை ஏ. சமூக இணக்கம். தன் சக மனிதர்களோடு கனிவோடும் ஒத்திசைவோடும் பயன்வரும் வகையில் வாழ தேவையான திறன்களை தராத கல்வி கல்வியாக இருக்கவே முடியாது என்று கூறியது. சரியான விடை டி. தேசிய கலைத்திட்ட வடிவமைப்பு 2005. மதச்சார்பற்ற ஜனநாயக நாடு. சரியான விடை சி. இந்தியா. தான் என்ற தன்னல உணர்வு கொண்டிருப்பது எது? சரியான விடை ஏ. குழந்தை. கீழ்கண்டவற்றில் எது உலக மனப்பான்மை? சரியான விடை டி. யாதும் ஊரே யாவரும் கேளீர். சமூக இயல்பின் விளைவால் உண்டாவது. சரியான விடை ஏ. நாம் என்னும் உணர்வு. குழந்தை பருவ சகோதர சகோதரி உறவில் செல்வாக்கு செலுத்தாத சமூக காரணி. சரியான விடை டி. ஆசிரியர். கற்பனை விளையாட்டுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வயது. சி. 3 முதல் 6 வயது. சார்பெண்ணங்கள் எனப்படுவது. சரியான விடை ஏ. தவறான முடிவுகள். படைப்பு செயல்களின் சிறப்பான வெளிப்பாடாக அமைவது. சரியான விடை சி. விளையாட்டு. ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர்களை குறிக்கும் வேறு சொல். சரியான விடை ஏ. சகோதரர் உறவு. கீழ்கண்டவற்றில் எது மனநலத்தின் வெளிப்படையான அறிகுறி ஆகாது? சரியான விடை டி. விரக்தி மனப்பான்மை. மனிதர்களிடம் உணர்வு சமநிலையை தோற்றுவிக்காத காரணி. சரியான விடை டி. போதை பழக்கம். மனித இனத்தின் ஆழ்ந்த விருப்பங்களில் ஒன்று. சரியான விடை ஏ. பாராட்டப்பட விரும்புவது. ஆரோக்கியமான பெற்றோர் குழந்தை உறவின் மூலம் எப்பிரச்சனையை களையலாம்? சரியான விடை டி. இவை மூன்றுமே சரி. எதிர்மறை தற்கருத்து, தற்கொலை எண்ணம், மன அழுத்தம். பெற்றோர்கள் அதிகரிக்க வேண்டிய 3 ஏக்கள் எவை? சரியான விடை ஏ. Accept, adjust, appreciate. மனநலத்திற்கு வழங்கும் வேறு பெயர். சரியான விடை டி. மூன்றும் சரி. மனநிறைவு, பொருத்தப்பாடு, மனவெழுச்சி முதிர்ச்சி. ஆக்கநிலை இருத்தலை ஆராய்ந்து மனநல தத்துவ ஞானி யார்? சரியான விடை பி. பாவ்லவ். மனநலம் உடையவரிடம் காணப்படாத பண்பு. சரியான விடை டி. சோம்பல். எப்பிங்ஹால் பரிசோதனை எதனுடன் தொடர்புடையது? சரியான விடை டி. மறத்தல். குழந்தையின் இசைவின்மை பழக்கத்தை உணர்த்தும் செயல் எது? சரியான விடை டி. நகம் கடித்தல். புதிய சூழலுடன் ஒத்துப்போகும் உணர்வு எது? டேஷ் எனப்படும். சரியான விடை ஏ. இணக்கம். ரோஸ் ஷாக் என்பவரிடம் மைத்தடம் சோதனையில் கீழ்காணும் எந்த ஒன்று அடங்காது? சரியான விடை பி. தனித்தன்மை. தீவிர மனவளர்ச்சிகளை மனதில் அடக்குவதால் உண்டாகும் நோய். சரியான விடை டி. மேற்கண்ட அனைத்தும். நீரிழிவு, ஆஸ்துமா, குடற்புண். மாஸ்லோவின் ஊக்குவித்தல் கோட்பாட்டில் அடித்தளமாக அமைவது. சரியான விடை டி. உயிர் வாழ அடிப்படை தேவைகள்.
நோபல் பரிசு பெற்ற ரஷ்ய அறிஞர் பாவ்லோவ் கண்டறிந்த கொள்கை எது? சரியான விடை பி. உயர்நிலை ஆக்க நிலை இருத்தல். கல்வியின் அடிப்படை நோக்கம். சரியான விடை சி. முழுமையான ஆளுமை. அனைத்து மாந்தர்களையும் அவரவர் உடலமைப்புக்கேற்ப குறிப்பிட்ட உயிரிகளாக வகைப்படுத்தியவர். சரியான விடை B. Kretschmer. The Noisy Child and the Silent Mind என்ற கட்டுரையை எழுதியவர். சரியான விடை சி. ஃபெர்டினாண்ட் ரஷோல். குழப்பமான கோட்பாட்டை புத்தி கூர்மை என்பதை தெரிவித்தவர். சரியான விடை டி. ஸ்பியர்மேன். உளத்திறன் அல்லாதது எது? சரியான விடை ஏ. ஊக்கம். ஆராயும் நிலை பற்றி அறிஞர் ஜான் டூயி குறிப்பிடும் மொத்த நிலைகள். ஏ. 5. சைக்கோ அனாலிசிஸ் என்ற துறையில் முன்னோடி. சரியான விடை ஏ. சிக்மண்ட் ஃப்ராய்டு. ஒத்த வயதினரின் ஓங்கு தன்மை காணப்படும் பருவம். சரியான விடை சி. குமர பருவம். மைத்தட சோதனையை பயன்படுத்தி அறிவது. சரியான விடை பி. ஆளுமை. சர்வ சிக்ஷா அபியான் என்பது இதன் வளர்நிலை திட்டமாகும். சி. UEE அனைவருக்கும் சமச்சீர் துவக்க நிலை கல்வி.